உலகெங்கும் இருக்கும் Spiritual Talks Tamil நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். உங்களை எல்லாரையும் இந்த நல்ல காலம் நிகழ்ச்சியின் மூலமாக சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பலன்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கோச்சார கிரகங்கள் அப்படின்னு நம்ம எடுக்கும்போது வருட கிரகங்கள், அதாவது ஒரு ஆண்டு முழுவதும் இருக்கக்கூடிய அந்த பொது பலன்களை நம்ம வருட கிரகங்களான அந்த குரு பகவான், சனி பகவான், அடுத்து ராகு கேது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிழல் கிரகங்களுடைய ஒரு கோச்சார தன்மையை ஒப்பிட்டு தான் நம்ம இந்த திருக்கணிதப்படி இந்த பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். இந்த வருடத்துல இருக்கக்கூடிய இந்த கிரகங்களினுடைய தன்மைகள் எப்பப்போ எந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை பெறுதுன்னு பார்க்கும்போது இந்த குரு பகவான் மிதுன ராசியில வக்ரத்தன்மையோட இருக்கிறாரு. வருடத்தின் தொடக்கத்துல இவர் மார்ச் மாதம் பத்தாம் தேதி அந்த வக்ர நிவர்த்தி அடைகிறார். திரும்ப இந்த குரு பகவான் தன்னுடைய ஆஹ் உச்ச வீடான அந்த கடக ராசிக்கு, அதாவது ஜூன் மாதம் இரண்டாம் தேதி அந்த கடக ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த குரு பகவான் மீண்டும் அதிசாரம் பெற்று பெயர்ச்சி ஆகிறார். இந்த வருடத்துல இரண்டு தடவை குருவினுடைய பயிற்சி இருக்கு. ஆறாவது, அதாவது ஜூன் மாதம் கடகராசிக்கு வருகின்ற அந்த குரு பகவான் மீண்டும் முப்பத்தி ஒன்ற முப்பத்தி ஓராம் தேதி அக்டோபர் மாதம் அந்த சிம்ம ராசிக்கு அதிசாரம் பெற்று பெயர்ச்சி ஆகிறார். இந்த சிம்ம ராசியில இருக்கும் போதே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடத்துல முடிகிறது. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ராகு கேது அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நிழல் கிரகங்கள் எப்போ பெயர்ச்சி ஆகுது இந்த வருடத்துல அப்படின்னு கேட்டீங்கன்னா பனிரெண்டாவது மாதம் ஆறாம் தேதி, அதாவது டிசம்பர் ஆறாம் தேதி தான். அதனால இந்த வருடம் முழுவதுமே இந்த ராகு கேது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சாயா கிரகங்கள் அந்த சிம்ம ராசியிலையும் அடுத்து அந்த கும்ப ராசியிலையும் தான் இருக்க போது. டிசம்பர் மாதம் தான் அந்த கேது பகவான் கடக ராசிக்கும், அடுத்து பாத்தீங்கன்னா ராகு பகவான் கும்ப ராசிக்கும், அதாவது மகர கும்ப ராசியிலிருந்து மகர ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார். இந்த இடத்துல சனி பகவானினுடைய தன்மைகள் வேற ஏதாவது மாற்றம் பெறுதா அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சனி பகவான் வருடத்தின் தொடக்கத்துல, அதாவது இயல்பு நிலையில இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வக்ரத்தன்மை பெறுகிறார். அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதங்களுக்கு இயல்பு நிலையில தான் இருக்கிறார். திரும்ப ஜூலை மாதம் தான் அவர் வக்ரத்தன்மை அடைந்து டிசம்பர் மாதம் பதினோராம் தேதி தன்னுடைய வக்ரத்தன்மையிலிருந்து இயல்பு தன்மைக்கு மாறுகிறார். இதுதான் இந்த நான்கு கிரகங்களினுடைய அந்த கோச்சார தன்மைகளும் மாற்றங்களும் பயிற்சிகளும். இதை வைத்துதான் நம்ம ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் என்ன மாதிரியான பொது பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். இந்த சேனல்ல முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க.
தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு புத்துணர்ச்சியான ஒரு வருடமாக தான் இருக்கும். கடந்த ஒரு ஐந்து வருடங்களாக மிகப்பெரிய ஒரு இழப்புகளை சந்தித்த இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் தொடக்கம் ஒரு மிகப்பெரிய ஒரு உற்சாகமான ஒரு தொடக்கமாக இருக்கும். ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு மாதங்களுக்கு அந்த உற்சாகமான ஒரு அமைப்பு அப்படின்றது தொடர்ந்து இருக்கும். ஆஃப்டர் அந்த குரு பகவான் அந்த கடகராசிக்கு உச்சம் பெறும்போது ஒரு மூன்று மாதத்திற்கு அவர் ஏழாவது மாசம் ஆஹ் அதாவது ஜூன் மாசம் பயிற்சி ஆகிறாரு, உச்சம் பெற்று அடுத்து அக்டோபர் மாதம் திரும்பியும் சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இதனால அந்த இடைப்பட்ட ஒரு மூன்று மாதங்கள் கொஞ்சம் டஃப்பா இருக்கும். சில விஷயங்களை நீங்க போராடுறதுக்கு உண்டான ஒரு நேரம், மன ரீதியான ஒரு ஸ்ட்ராங் பொசிஷனை இழக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஆஃப்டர்வர்ட்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வருடத்தின் இறுதியிலையும் நல்ல ஒரு அமைப்புகள் அப்படின்றது இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு காத்துட்டு இருக்குது. ஏன்னா இந்த தனுசு ராசி என்பர்கள் லைஃப்ல இந்த மாதிரியான ஒரு சங்கடத்தை அனுபவிச்சிருக்கவே மாட்டாங்க. கடந்த காலத்துல எல்லாத்துலயும் பிரச்சனைகள், எதை தொட்டாலும் பிரச்சனை, என்ன செஞ்சாலும் பிரச்சனை, நம்மளும் எப்படியோ சில இதை சமாளிச்சு வெளியில வந்துடலாம் அப்படின்னு பார்த்தா கூட அதுல இருந்து எல்லாம் வெளியில வர மட வள வெளியில வர முடியாத அளவுக்கு எல்லா டோர்ஸுமே லாக் ஆயிருக்கு. எந்த வழியில திறந்தா நமக்கு நல்ல வாய்ப்புகள் வரும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் தொடக்கமே பாத்தீங்கன்னா வாய்ப்புகள் கூடி வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த வாய்ப்புகள்னால உங்களுடைய வாழ்க்கை வளர்ச்சி அப்படின்றது அதிகப்படியான ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது. நிறைய லாஸ், எவ்வளவுக்கு எவ்வளவு நஷ்டமடையக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்களோ அந்த அளவுக்கு நிறைய நஷ்டங்களை தொழில் ரீதியாக அனுபவிச்சிருக்கிறீங்க. அந்த நஷ்டங்களுக்கு எல்லாத்துக்குமே பதில் சொல்லக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த வருடம் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இருக்கும். அந்த தொழில் ரீதியான முன்னேற்றம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வாடிக்கையாளர் ரீதியாக இருக்கலாம், பொருட்கள் ரீதியாக அந்த குவாலிட்டியான ப்ராடக்டை சப்ளை பண்றதுனால உங்களுக்கு வாடிக்கையாளர்களை தக்க வச்சு கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய பொலைட்னஸ், உங்களுடைய நேர்மையான அந்த தொழில் ஆஹ் நடத்தக்கூடிய ஒரு திறமை, இது எல்லாமே உங்களுக்கு தொழிலுக்கு மேலும் பலம் சேர்க்கக்கூடிய ஒரு விதமாக தான் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது. நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய அர்த்தாஷ்டம சனி அப்படின்றது பாத்தீங்கன்னா நீங்க ரொம்ப ஃபாஸ்டா போயிட்டு இருப்பீங்க, அப்படியே ஒரு ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி அந்த அர்த்தாஷ்டம சனி ஒரு இடத்துல ஏதாவது ஒரு ஓய்வு எடுக்கணும் அப்படின்ற மாதிரியாக அந்த களைப்பினுடைய உச்சத்திற்கு போகக்கூடிய ஒரு தருணம். அந்த மாதிரியாகலாம் இருக்கும்போது நீங்க வருடத்தின் தொடக்கத்திலேயே யோகா சம்பந்தப்பட்ட சில ஆஹ் மெடிடேஷன் பயிற்சி எல்லாம் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த அர்த்தாஷ்டம சனி எந்த ஒரு பாதிப்புகளையும் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு கொடுக்காது. வேலை ரீதியாக வெளியூர்ல இருந்தாலும் வெளிநாட்டுல இருந்தாலும் இங்க இருந்தாலும் உங்களுக்கு நிறைய ஒரு ஆஹ் ஒரு சுகமான ஒரு அனுபவங்கள் அப்படின்றது இருக்கும். வேலையில எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆனா உங்களுடைய உடல் ரீதியான சில பிரச்சனைகள் தான் அங்க ஒரு மன தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இருக்கும். அதனால நீங்க மெடிடேஷன் அப்படின்றத வருடத்தின் தொடக்கத்திலேயே ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா அந்த அர்த்தாஷ்டம சனி மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பை கொடுக்காது. சொத்துக்கள் வாங்கும் போது, அதாவது புதிதாக வீடை கட்டணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறத விட ஏற்கனவே கட்டின வீட்டை நீங்க ஆஹ் ஒரு விலைக்கு வாங்குனீங்க அப்படின்னா அங்க ரெனோவேஷன் பண்ணிக்கோங்க. அது பண்ணிக்கிட்டீங்கன்னாலே போதும். பெரிய அளவுக்கு சொத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. ஏன்னா சொத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுனீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு அது விரயங்களாக போகக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். சொத்தை பொறுத்த மட்டுக்கும் நீங்க அது ஒரு செகண்ட் சோர்ஸ் ஆஃப் இன்கம் ஆக தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த தனுசு ராசி அன்பர்கள் வச்சுக்கணும். நீங்க சொந்த வீட்டுல இருக்கணும், சொந்த வீட்டுல நம்ம வாடகை இல்லாம இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறத விட ஒரு இடத்துல இருந்து உங்களுக்கு சொத்துக்கள் மூலமாக ஒரு இன்கம் வந்துச்சு அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை உங்களுடைய வாழ்க்கையில கொடுக்கும். அதனால அந்த சொத்துக்கள் ரீதியான சில முடிவுகள்லாம் எடுக்காம இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த சொத்துக்கள் மூலமாக ஒரு செகண்ட் சோர்ஸ் ஆஃப் இன்கம் எப்படி ரெடி பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு மாற்றங்கள் இருக்கும். தங்கத்துல பெரிய அளவுக்கு முதலீடு பண்ணிக்கோங்க. அதாவது வருடத்தின் முற்பகுதி வரைக்கும், ஜூன் மாதம் வரைக்கும். அதுக்கப்புறம் தங்கத்துல முதலீடு செய்யாதீங்க. அது செஞ்சீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுக்கு இழப்புகளை கொடுத்துருக்கும். நீங்க வாங்கின டைம் அப்படியே தங்கம் விலை குறைஞ்சிடும், அதுக்கப்புறம் ஏறவே ஏறாது. அந்த அளவுக்கு அந்த தங்கத்துல போடக்கூடிய முதலீடாகப்பட்டது மிகப்பெரிய ஒரு லாஸை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. அதனால ஃபர்ஸ்ட் ஹாஃபே வாங்கிக்கோங்க, செகண்ட் ஹாஃப் வாங்காதீங்க. வாங்குனீங்க அப்படின்னா அதுல இழப்புகள் தான் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கு. இந்த காலகட்டம் அரசாங்க துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு, தனுசு ராசி என்பவர்களுக்கு அரசாங்கம் ரீதியான நிறைய ஒரு வாய்ப்புகள், முன்னேற்றங்கள் எல்லாமே கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணம். பெரிய பெரிய அதிகாரிகளாக இருக்கிறாங்க, ஐஏஎஸ், ஐபிஎஸ், அடுத்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு கமிஷனர் அளவுக்கு, ஆய்வாளர் அளவுக்கு அரசாங்க துறையில இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலை ரீதியான சுமைகள் அப்படின்றது அதிகப்படியாக இருக்கும். ஒரு பொழுது உட்கார்ந்து சாப்பிடுறதுக்கு கூட டைம் இருக்காது. அந்த அளவுக்கு அந்த வேலை சுமை அப்படின்றது அளவுக்கு அதிகமாக இருக்கும். அதனால இந்த இடத்துல உங்களுடைய ஆஹ் உடல் நலன்ல ரொம்ப கேர் எடுத்துக்கிறது நல்லது. தேவையான உணவுகளை கடை கரெக்டான டயத்துக்கு நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுக்காது. அப்படி இல்லாத பட்சத்துல இந்த அரசாங்கத்துல வேலை பார்க்கிறவங்களுக்கு உடல் ரீதியான தொந்தரவுகள் அப்படின்றது அதிகப்படியாக இருக்கும். இப்ப அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உட்கார்ந்த இடத்துலயே வேலை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு அந்த முதுகு தண்டுவட பிரச்சனைகள் வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் இருக்கு. இது எல்லாமே இந்த குரு பகவான் எட்டாம் இடத்திற்கு போகும்போதும் நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த அர்த்தாஷ்டம சனி இந்த மாதிரியான பாதிப்புகளை எல்லாத்தையுமே கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரம். ஒரு கிரகங்கள் ஒரு பாவ கிரகங்கள் சுகஸ்தானத்துல இருக்கும்போது அது எப்போ வேலை செய்யும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுப கிரகங்கள் பாவடத்துல போய் மறைஞ்சிருச்சு அப்படின்னா அதனுடைய பார்வையில இந்த கிரகங்கள் இரட்டிப்பாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இப்ப குருவினுடைய பார்வை அந்த சனியின் மீது இருக்கும் போது இந்த ஆஃப்டர் ஜூனுக்கு மேல இந்த மாதிரியாக உட்கார்ந்து வேலை செய்யறவங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரம். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல நீங்க நான் அப்படிதான் வேலை செய்யணும் மேடம், அதுக்காக நான் பறந்துகிட்டு வேலை செய்ய முடியுமா, இல்ல படுத்துக்கிட்டே வேலை செய்ய முடியுமா, அதெல்லாம் என்னால முடியாது அப்படின்னா அதற்குண்டான ரெமிடிஸ் எடுத்துக்கணும். ஒரு ஒன் ஹவருக்கு எந்திரிச்சு நீங்க வெளியில போய் ஒரு வாக் மாதிரி பண்ணிட்டு வர்றது இல்ல பாத்தீங்கன்னா, ஏன்னா வேலை அப்படின்றது இந்த வருடம் முழுவதுமாகவே ரொம்ப டஃபா தான் இருக்க போகுது. உங்களுக்கு கொடுத்த டார்கெட்டும் கூட அளவுக்கு அதிகமாக இருக்கும். இது எல்லாத்தையுமே நிவர்த்தி செய்து வரணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா முதல்ல சுவர் இருந்தாதான் சித்திரம், அதுக்கப்புறம் தான் நீங்க நல்லா இருந்தாதான் அந்த வேலையுமே செய்ய முடியும். அதனால அதற்குண்டான சில ரெமிடிஸை எடுத்துக்கோங்க. அதிகப்படியான கோயில் வழிபாடு, உங்களுடைய குலதெய்வத்திற்குண்டான வழிபாடு, உங்க ஊர் காவல் தெய்வங்களை நல்லெண்ணெய் சாற்றி வழிபாடு பண்ணுங்க. இதெல்லாம் செஞ்சுட்டே வந்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுக்கு மாற்றங்கள், பிரச்சனைகள் வராம தவிர்க்கிறதுக்கு உண்டான ஒரு தருணம். அதே மாதிரி தனுசு ராசி என்பர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க என்ன வேலை செய்யறீங்களோ, என்ன சா சாப்பிடுறீங்களோ இல்லையோ, வீக்லி ஒன்ஸ் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுடுங்க. குளிச்சிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுக்கு அந்த அர்த்தாஷ்டம சனி பாதிப்பை கொடுக்காது. அப்படி இல்லாத பட்சத்துல எங்களுக்கு நாங்க வெளிநாட்டுல இருக்கிறோம், இங்கெல்லாம் எண்ணெய் தேய்ச்சி குளிக்க முடியாது அப்படின்றவங்க அட்லீஸ்ட் அந்த பாதத்தையாவது கழுவிக்கிட்டே வாங்க. அதாவது வெளியில போயிட்டு வர்றீங்க அப்படின்னா ஒரு பாடி வாஷ் பண்ணிக்கிறது, இந்த மாதிரியாக அந்த துஷ்ட சக்திகள், தீய சக்திகள் அப்படின்றது வெளியிடத்துல அதிகப்படியாக இருக்கும். அதுல இருந்து காப்பாத்திக்கிறதுக்கு நீங்க இதை செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இந்த தனுசு ராசி அன்பர்கள் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த வ இந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நிறைய ப்ரப்போசல்ஸ் வரும், நிறைய ரிஜெக்டும் பண்ணுவீங்க. ஏன்னா உங்களுக்கு இப்போ இந்த வருடத்துல பாத்தீங்கன்னா உழைக்கக்கூடிய ஒரு மைண்டு தான் இருக்கு. இந்த மாதிரியான ஒரு தேவையில்லாத மோகங்கள்ல போய் நம்ம மாட்டிக்க கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்துல தெளிவா இருப்பீங்க. அதனால நிறைய ப்ரப்போசல்ஸ் வரும். அந்த ப்ரப்போசல்ஸ்க்கு ஈக்குவலா நீங்க ரிஜெக்டும் பண்ணக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஏற்கனவே காதல் செஞ்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்றவங்க இந்த வருடம் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. அப்படி பண்ணுனீங்க அப்படின்னா அந்த திருமணத்திற்கு பிறகு உங்களால பெரிய அளவுக்கு அந்த கெரியர்ல பெரிய அளவு ஸ்ட்ராங் பொசிஷனை நீங்க அடைய முடியாது. இந்த வருடம் தான் அந்த கெரியர்ல பெரிய அளவுக்கு நீங்க ஸ்ட்ராங் பொசிஷனை அடையக்கூடிய ஒரு தருணம். அந்த டயத்துல நீங்க திருமணம் செஞ்சுட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல உங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்புகள் வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இருக்கும். விளையாட்டுத்துறையை சார்ந்தவர்களுக்கு நிறைய ஒரு வாய்ப்புகள் வரப்போகுது. மீடியால இருக்கக்கூடியவர்களுக்கும் நிறைய வாய்ப்புகள் வரும். அந்த வாய்ப்புகள் எல்லாம் சரிவர பயன்படுத்தினீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகள் இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்கும். இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லிடுறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.